கும்ப ராசி அன்பர்கள் நிறைய பேர் அவர்களினுடைய கடன் அளவு தாங்க முடியாம நிறைய பிரச்சனைகள்ல மாட்டிட்டு இருக்கிறாங்க. கடனே வாங்கக்கூடாதுன்னு நினைச்ச இந்த கும்பராசி அன்பர்கள்லாம் இந்த காலகட்டத்துல நிறைய கடன்கள்ல மாட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். சில பேருக்கு வியாதி தொந்தரவுகள், மன ரீதியான வியாதிகள், அடுத்து பாத்தீங்கன்னா உடல் ரீதியான வியாதிகள், இரண்டு பக்கமுமே உங்களால தாங்க முடியாத அளவிற்கு மன வேதனையை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த மனவேதனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா உடல் வேதனைகள், பண பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த கும்பராசி அன்பர்களை இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு நான்கரை வருடங்களாக மிக பெரிய அளவுக்கு பாதிச்சுட்டு தான் இருக்கு. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் நமக்கு வாழ்க்கையில வந்துடவே கூடாது. ஏன்னா ஒரு சிறு எறும்புக்கோ துரும்புக்கோ தியோ துரோகம் நினைக்காத நபர்கள்னா நம்ம கும்பராசி என்பர்கள் தான். அப்படிப்பட்ட இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றம், இந்த அளவுக்கு ஒரு அவமானம், வாழ்க்கையில தோல்வி, இற இழந்த உறவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா மிகப்பெரிய அந்த உறவுகள் மீது ஏமாற்றம், இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே வரலாம். அந்த அளவுக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு ஏமாற்றங்களை சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு நினைச்சு இருந்த அந்த கும்பராசி என்பர்கள் அந்த குடும்பமே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கழிச்சு உங்களை ஏமாத்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது உங்களால அந்த மன வேதனையையும் வலியையும் தாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பாங்க இருப்பீங்க. அடுத்து அந்த குடும்பம் தான் பிரிஞ்சு போச்சு பரவாயில்ல அப்படின்னு நம்ம மனம் தேர்த்தி இருக்கும்போது அந்த அந்த ஏமாற்ற நபர்களே உங்ககிட்ட இருந்து சில நீங்க வாங்கின சொத்தை, அதாவது நீங்க சம்பாதிச்சு சுயமாக சம்பாதித்து வாங்கின சொத்தை உங்க அவங்க மேல அந்த உரிமை கொண்டாடும் போது இன்னும் மன வேதனைகள் அதிகமாகும். ஏன் நீங்க நம்பி அவங்களோட சேர்ந்து பொருட்கள்லாம் வாங்கியிருப்பீங்க, சொத்துக்கள்லாம் வாங்கியிருப்பீங்க. அதனால அந்த ஜாயிண்டா டிக்ளரேஷன் இருக்கும்போது சில இடத்துல உங்களுக்கு அந்த பாதிப்புகள் அப்படின்றது மிக கடுமையாக வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். இந்த ஆவணி மாதத்துல இந்த மாதிரியான வழக்குகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாக இருக்கிறார். உங்களுடைய ராசியை நோக்கியே அவர் நகர்ந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக மிக பெரிய பெரிய வழக்குகள்ல இருந்து மிக எளிதாக விடுதலை ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய பொருள் இழப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். பொருள் இழப்புகள், வருமான இழப்புகள் இதெல்லாம் இருக்கும். நீங்க காம்பன்சேஷன் பண்ண வேண்டிய ஒரு விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால ஏதோ நமக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த இழப்புகளை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு மன ரீதியான தொந்தரவுகள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்காது. வேலை ரீதியாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள்ல நிறைய பேர் வேலை வாய்ப்புகளை இழக்கிறதுக்கு வா அதிகமாக இருக்கு.
வேலையை இழந்து வேலை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு மாத வருமானத்திற்கே சங்கடப்பட்டு, அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க சேமித்து வைத்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கிட்டே வரீங்க. எப்பண்டா நம்மளுக்கு ஒரு நிரந்தர வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரியாகலாம் ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. எப்போதுமே ஒரு வேலையில நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருக்க இருக்காத ஒரு நபர்கள்னா இந்த கும்பராசி என்பர்கள் தான். அவங்க என்ன சேலரி கொடுக்குறாங்களோ அதற்கு எதிர்பேசி எதுவுமே இருக்காது. நீங்க என்ன சேலரி போடுறீங்களோ ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இவர்களுடைய மனப்பான்மை இருக்கும். ஆனா இன்னைக்கு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாசமாக நீங்க ஒரு சேலரியை டிமாண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகள், நீங்க எதிர்பார்த்த ஒரு சேலரி அமைப்பு, இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய தெரிந்த நண்பர்கள் மூலமாக நீங்க வெளிநாடு போகிறதுக்கு உண்டான சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த முயற்சிகள் மூலமாக நல்ல ஒரு வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த இடத்துல இருந்து நீங்க வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போயிட்டீங்க அப்படின்னா இந்த கும்பராசி என்பர்கள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள்ல இருந்து காப்பாற்றப்பட படக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்க போறாங்க. இந்த கும்பராசி என்பர்கள் தன்னுடைய வேலை ரீதியானவும் தொழில் ரீதியாகவும் இருக்கக்கூடிய நஷ்டங்களை ஈடுகட்டக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆவணி மாதம். ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த தொழில்ல நிறைய நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. யாரோ வந்து உங்களை இதை செஞ்சிரு அதை செஞ்சிருன்னு தேவையில்லாத உங்களை குழப்பிட்டு நீங்க ஏற்கனவே நல்லா தான் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. யாராவது உள்ள புகுந்து நீங்க இதை இப்படி பண்ணிக்கலாம் எப்படி பண்ணிக்கலாம்னு தேவையில்லாத ஒரு டைரக்ஷன் கொடுத்து அதுல ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. இதனால நிறைய இழப்புகள். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது பாத்தீங்கன்னா நீங்க கடன் வாங்கி போடக்கூடிய ஒரு டைம்லாம் இருந்திருக்கும். அந்த கடனை கூட திருப்பி செலுத்த முடியாத அளவிற்கு இந்த கும்பராசி என்பர்கள் நிறைய இடத்துல ஏமாற்றத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆவணி மாதம் மிகப்பெரிய அளவுக்கு தொழில் ரீதியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது. காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் இந்த கும்பராசி அப்படின்னு சொல்றதுனால எவ்வளோ பெரிய சவால்கள் வந்தாலும் எவ்வளோ பெரிய நன் பிரச்சனைகள் வந்தாலும் அதை கொஞ்சம் பொறுமையா இருந்து அதை ஆஹ் முடித்து வெற்றி காண்பவர்கள் நம்ம கும்பராசி என்பர்கள் தான். அதனால பொறுமைனா பொறுமை எது, எத்தனை வருஷம் மேடம் பொறுமையா இருக்கிறது? கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆச்சு, என்னுடைய பொறுமைக்கு எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு எல்லாமே பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து இந்த ஆவணி மாதத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், உங்களுடைய பொறுமைக்கு பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பொறுமைக்கு நல்ல ஒரு சன்மானம், ஒரு வருமானம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாணவர்கள், கும்பராசி மாணவர்கள் அதிகப்படியான அக்கறைன்றது கண்டிப்பா இருக்கணும். ஒரு கான்சென்ட்ரேஷன் இல்லைன்னா நீங்க தேவையில்லாத அந்த எக்ஸாம்ல தோல்விலாம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு தேவையில்லாத பழக்கங்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கும்பராசி என்பர்கள் மாணவர்களாக இருக்கிறாங்க, ஒரு பதினைந்து வயதுல இருந்து ஒரு இருபத்தி ஓரு வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மாணவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருக்கும். அந்த பழக்க வழக்கத்துல இருந்து நீங்க வெளியில வரணும். வந்தாதான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ்ன்றது கண்டிப்பா இந்த ஆவணி மாதத்துல இருந்தே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப சனி வக்ர நிலையில இருக்கும் போது உங்களை நீங்க மாற்றிக்க முயற்சி பண்ணாதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம். நிறைய கும்பராசி அன்பர்கள் ஒரு மாயையான உலகத்துல ஏமாந்துட்டு இருக்கிறீங்க. அதாவது ஆன்லைன் ட்ரேடிங், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு உறவுகள், அதாவது ரிலேஷன்ஷிப்னு சொல்லக்கூடிய தேவையில்லாத உறவுகள். ஏன்னா அவங்க உங்ககிட்ட ஒரு பணம் வாங்குறதுக்கு தான் அந்த மாதிரியான ஒரு உறவுகளே வச்சிருக்கிறாங்க அப்படின்றது தெரியாம நீங்க அந்த ஒரு மாயையான ஒரு உலகத்துல பயணிக்கும் போது, ஏன்னா ராகு உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால சில தேவையில்லாத ஆசைகளுக்கு நீங்க ஆட்பட்டு உங்களுடைய வருமானத்தை எல்லாத்தையுமே இழக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அதனால இதுல எல்லாம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய லைஃப்ல நான் மேல சொன்ன சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.